22வது பதிகம் கோயில் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். மாறி நின்றென்னை மயக்கிடும் வஞ்ச புலனைந்தின் வழி அடைத்து அமுதே ஊறி நின்றென்னுள் எழு பரஞ்சோதி உள்ளவ காண வந்தருளாய். தேரலின் தெளிவே சிவபெருமானே திருப்பெருந்துறை உரை சிவனே. ஈரிலா பதங்கள் யாவையும் கடந்த இன்பமே என்னுடைய அன்பே. அன்பினால் அடியேன் ஆவியோடாக்கை ஆனந்தமாய் கசிந்துருக என் பரமல்லா இன்னருள் தந்தாய் யானிதற்கிலன் ஓர் கைமாறு. முன்புமாய் பின்பும் முழுதுமாய் பரந்த முத்தனே முடிவிலா முதலே. தென் பெருந்துறையாய் சிவபெருமானே சீருடை சிவபுர தரைசே. அரைசனே அன்பர்க்கு அடியனேனுடைய அப்பனே ஆவியோடாக்கை. புரை புரை கணிய புகுந்து நின்றுருக்கி பொய்யிருள் கடிந்த மெய்ச்சுடரே. திரை பொறா மண்ணும் அமுதத்தென் கடலே திருப்பெருந்துறை உரை சிவனே. உரை உணர்விறந்து நின்றுணர்வதோர் உணர்வே யானுன்னை உரைக்குமார் உணர்த்தே. உணர்ந்த மாமுனிவர் உம்பரோடொழிந்தார் உணர்வுக்கும் தெரிவரும் பொருளே. இணங்கிலி எல்லா உயிர்கட்கும் உயிரே எனை பிற பருக்கும் எம் மருந்தே. திணிந்ததோர் இருளில் தெளிந்த துவெளியே திருப்பெருந்துறை உரை சிவனே. குணங்கள் தாம் இல்லா இன்பமே உன்னை குறுகினேற்கினி என்ன குறையே. குறைவிலா நிறைவே கோதிலாமுதே ஈரிலா கொழும் சுடற்குன்றே. மறையுமாய் மறையின் பொருளுமாய் வந்தென் மனத்திழை மன்னிய மன்னே. சிறை பெறா நீர் போல் சிந்தை வாய்ப்பாயும் திருப்பெருந்துறை உரை சிவனே. இறைவனே நீ என் உடலிடம் கொண்டாய் இனி உன்னை என் இறக்கேனே. இறந்திறந்துருக என் மனத்துள்ளே எழுகின்ற சோதியே இமையோர் சிரம் தனில் பொலியும் கமல செவடியாய் திருப்பெருந்துறை உரை சிவனே. நிறந்த ஆகாயம் நீர் நிலம் தீக்கால் ஆயவை அல்லயாங்கே.
கரந்ததோர் உருவே கழித்தனன் உன்னை கண்ணுற கண்டு கொண்டின்றே. இன்றென கருளி இருள் கடிந்துள்ளத்து எழுகின்ற ஞாயிறே போன்று நின்ற நின் தன்மை நினைப்பற நினைந்தேன் நீயலால் பிரிது மற்றின்மை. சென்று சென்றணுவாய் தேய்ந்து தேய்ந்தொன்றாம் திருப்பெருந்துறை உரை சிவனே. ஒன்றும் நீ அல்லை அன்றி ஒன்றில்லை யார் உன்னை அறியகிற்பாரே. பார்ப்பதம் அண்டம் அனைத்துமாய் முளைத்து பரந்ததோர் படரொளி பரப்பே. நீருரு தீயே நினைவதேல் அறிய நின்மலா நின்னருள் வெள்ள. சீருரு சிந்தை எழுந்ததோ தேனே திருப்பெருந்துறை உரை சிவனே. ஆருறவெனக்கிங்கு யாரையல் உள்ளார் ஆனந்தமாக்கும் என் சோதி. சோதியாய் தோன்றும் உருவமே அருவாம் ஒருவனே சொல்லுதற்கரிய. ஆதியே நடுவே அந்தமே பந்தம் அறுக்கும் ஆனந்தமா கடலே. தீதிலா நன்மை திருவருள் குன்றே திருப்பெருந்துறை உரை சிவனே. யாது நீ போவதோர் வகையென கருளாய் வந்து நின் இணையடி தந்தே. தந்தது உன் தன்னை கொண்டது என் தன்னை சங்கரார் கொலோ சதுரர். அந்த ஒன்றில்லா ஆனந்தம் பெற்றேன் யாது நீ பெற்றதொன்றென் பால். சிந்தையே கோயில் கொண்ட எம்பெருமான் திருப்பெருந்துறை உரை சிவனே. எந்த ஈசா உடலிடம் கொண்டாய் யானிதற்கிலன் ஓர் கைமாறே. எந்த ஈசா உடலிடம் கொண்டாய் யானிதற்கிலன் ஓர் கைமாறே. திருச்சிற்றம்பலம்.